ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பலாப்பழம் பாயசம் பார்க்கலாம். முதல்ல பலாப்பழம் உரித்து எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மேலே உள்ள இந்த தோல் மாரி இருக்குல்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணி நான் மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். முதல் பால், இரண்டாம் பால் ரெண்டும் கலந்துருக்கு. ஜீனி. இப்போ அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக நெய் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம வந்து திராட்சையும் முந்திரியும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டால் போதும். திராட்சை முந்திரியும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பலாப்பழத்தை கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இதில் வேணால் உங்களுக்கு வேணும்னா பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சு சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு செஞ்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்தமாரி செஞ்சாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். நமக்கு பலாப்பழத்தில் இனிப்பு இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைக்கேற்ப வெல்லமோ இல்லைனா ஜீனி, உங்களுக்கு ரெண்டில் எது சேர்க்க விருப்பமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஜீனி சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இலகி வரும், பயப்பட தேவையில்லை. நல்லா வதக்கிக்கலாம். ஜீனியும் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தேங்காய் பாலில் வந்து ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். நீங்கள் வேணும்னா நச்சு கூட போட்டுக்கலாம், தட்டி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏலக்காவை நான் தேங்காய் பாலோடு அரைச்சி போட்டிருக்கேன். இது முதல் பால், இரண்டாம் பால் ரெண்டும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி ஒரு கலந்துக்கலாம். இதை பார்க்குறது வந்து பாதாம் பால் மாரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறோம். ஏன்னா வந்து அந்த இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கும். அதனால் கொஞ்சோண்டு உப்பு, எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் வந்து ஸ்வீட் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நல்லா கலந்து கலந்துக்கிட்ட நல்லா திக்காக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா திக்கான பிறகு முந்திரி திராட்சை வறுத்தது கொஞ்சோண்டு பலாப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். கலந்து கொஞ்சம் நேரம் கலந்து விட்டிங்கன்னா போதும். ஆறினோன்னே நல்லா திக்காயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலில் நான் டம்ளரில் எடுத்து ஊற்றி சேவ் பண்ணிக்கலாம். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.